செல்ல குழந்தையே, இன்று இந்த நல்ல நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒருவர் ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது. ஆபத்து என்றவுடன் என் குழந்தை பயப்பட வேண்டாம். இன்று உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என்று அம்மா ஏற்கனவே உனக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கின்றேன். அந்த நேரத்தில் என் பிள்ளை உனக்கு ஒரு ஆபத்து என்று வரும்போது அதிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் காப்பாற்றி விடுகின்றேன். இது என்ன ஆபத்தாக இருக்கும், யாரால் இருக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்பாகவே அம்மா இந்த விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் தெளிவாக சொல்ல வந்திருக்கின்றேன். நீ மட்டும் தனிமையில் கேட்க வேண்டிய ஒரு விஷயம். ஏனென்றால் என் குழந்தை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற விஷயங்களை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் அவர்கள் உன்னை அத்தனை எளிதாக என் பிள்ளை விட்டு விட மாட்டார்கள். உன்னுடைய எண்ணங்கள் போல அவர்கள் எண்ணங்கள் இருக்காது. கேள்விகள் மேல் கேள்விகளை கேட்டு உன்னை துளைத்து துளைத்து வைத்து துளைத்து கொண்டு மற்ற வார்த்தைகளையும் கேட்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் ஒருவர் இந்த ஒரு விஷயத்தை நடத்திவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். கங்கணம் கட்டி கொண்டதோடு மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அம்மா சொல்கின்ற நபரை சரியாக நீ இன்று புரிந்து கொண்டால் உன்னுடைய இல்லத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளில் என் பிள்ளையிலிருந்து தப்பித்து விடலாம். இந்த பிரச்சனை உன் மூலமாக உருவாக்க அவர்கள் நிச்சயமாக காத்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் உன் மூலமாக எதையுமே சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்களை பொய்யாக்க வேண்டிய இன்று உன்னுடைய கடமை என்பதை மறந்து விடாதே. அம்மா முன்கூட்டியே உனக்கு இந்த விஷயத்தை சொல்லும் போது அதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை திணறி விடுகிறாய். ஏனென்றால் இதை விட உன் தாயானவள் உனக்கு வேறு என்ன முடியும் என்று நீ ஒரு முறை சிந்தித்து பார். ஒரு விஷயத்தை நீ தெளிவாக தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அருகில் இருப்பவர்கள் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். நீ தவறாக எடை போட்டு விடாதே. எப்போதும் தன்னை விட மற்றவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது, தன்னை விட அவர்கள் கையில் அதிக பணம் இருந்து விடக்கூடாது என்று அவர்கள் எப்போதும் சிந்தித்து கொண்டிருப்பார்கள்தான்.
எப்படி இருக்கிறோம் என்று பற்றி கவலைப்படாமல் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பற்றி அதிக கவனத்தோடு பார்க்கின்றவர்கள். அருகில் இருப்பவர்கள் கஷ்டப்பட்டால் அது இவர்களுக்கு சந்தோஷம். அதுவே வாழ்க்கையில் ஏதேனும் முன்னேற்றங்கள் ஏற்பட்டால் உடனே இவர்களுக்கு உறக்கமே வருவது கிடையாது. எப்படியானும் இந்த வாழ்க்கையில் இதை முன்னேற எப்படி வந்தது என்று நினைத்து கொண்டே இருப்பார்கள். ஒருபோதும் அருகில் இருப்பவர்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. அம்மா சொல்கின்ற இந்த பெண் உன்னுடைய இல்லத்தின் மிகவும் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன்னுடைய இல்லத்திற்கு அடிக்கடி வந்து கொண்டு செல்பவர் கூடியவர். குறிப்பாக எந்த நேரத்தில் வருவார் என்று அம்மா சொல்கின்றேன். எப்போதும் உன்னுடைய இல்லத்தில் ஏதேனும் சண்டைகள் சச்சரவுகள் நடக்கின்றதோ அல்லது யாரேனும் ஒருவர் கொஞ்சம் சத்தமாக பேசுகிறார் என்றால் உடனடியாக உன்னுடைய இல்லத்தில் வாசலுக்கு பூனை போல் வந்து நிற்கக்கூடியவர் இங்கு என்ன நடக்கிறது என்பதையும் தெரிந்து கொள்வதில் அவருக்கு அத்தனை ஆர்வங்கள் உண்டு. மனது சந்தோஷம் அடையும். நீ கஷ்டப்பட்டதை பார்த்தால்தானே அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி சுற்றி சில விஷயங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களை வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வு உண்டு. என் தங்கமே, ஒன்று, அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வரும்போது நீ அவர்களை கண்டும் காணாமல் இருப்பதும், இரண்டாவது நேரடியாக அவரிடத்தில் நீ சொல்லிவிடுவது, இது போன்ற அடுத்தவரின் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது உனக்கான வேலை அல்ல. உங்கள் குடும்பத்திலேயே அங்கே 1000 பிரச்சனைகள் இருந்து தலை விரித்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதை முதலில் சரி செய்துவிட்டு அடுத்தவர்கள் இல்லத்திற்கு வந்து நோட்டமிடலாம் என்று நீ நேரடியாகவே சொல்லிவிடலாம். இந்த மனிதர்கள் இது போன்ற எண்ணங்களோடு சுற்றி திரிவதனாலோ என்னவோ உன்னுடைய குடும்பத்திற்குள் என்னாலும் நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. உன் இல்லத்திற்கு யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, உடனே உன்னுடைய எதிரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்து சொல்கிறார்கள். இது போன்றதெல்லாம் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உன்னுடைய எதிரி என்ன நினைக்கிறார் தெரியுமா? இத்தனை பிரச்சனைகளுக்கும் நடுவில் இவர்களுக்கு இந்த சந்தோஷம் தேவைதானா என்று நினைக்கின்றார்கள். அப்படியானால் உன்னுடைய சந்தோஷத்தை உன்னாலேயே சுயமரியாதையோடு அனுபவிக்க முடியவில்லை என்றுதான் அர்த்தம். இவர்கள் காரணம் என்று நினைக்கும் போது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையை பற்றி பயம் சிறிது வந்திருக்கும்.
இப்படி தன்னை சுற்றி சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இது போன்ற எண்ணங்களோடு நடந்து கொள்ளும் போது நாம் எப்படி வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்? இவர்களின் கண் திருஷ்டியை நாம் அழித்துவிடும் நம்மளை. இவர்கள் அத்தனை கண் திருஷ்டியும் செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நம்மளை நோக்கி. நம் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்றும் என்பதை பற்றியுமே அதிகமாக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற என் குழந்தை, நீ அவர்களின் குடும்பத்தில் நடக்க இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்வதற்கு இப்போதிலிருந்தே தயாராக இருக்க வேண்டும். ஒன்றே ஒன்று மட்டும் உனக்கு எப்போதும் நினைவில் இருக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும் யார் எதை பற்றி பேசினாலும் எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்லிவிட வேண்டும் அல்லவா? என்னுடைய வாழ்க்கை இது, என்னுடைய குடும்பம், இவர்களை என்னால் காப்பாற்ற முடியும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் யாரும் எங்கேயும் அடுத்தவரின் வாழ்க்கையில் புகுத்திவிட வேண்டாம் என்று நீ நினைக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தை, அப்படியானால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த ஒரு விஷயம், இந்த வாழ்க்கையில் நீ அடைந்து விட்டதாக நினைக்கின்ற ஒரு விஷயம், இவையெல்லாம் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். என் தங்கமே, மனது வேதனைப்படாத. இப்படி அருகில் இருப்பவர்களே உனக்கு சூனியக்காரிகளாக மாறிவிட்டார்கள் என்று நினைக்கும் போது உன் அம்மா என்னுடைய மனதிற்குள் அது வேதனையாகத்தான் இருக்கின்றது. எந்த ஒரு உதவிக்கென்றாலும் இவரிடத்தில் நின்று கேட்க முடியாது. என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் யாரிடத்திலும் ஆறுதல் தேட முடியாது. அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லை என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய இந்த வேதனைக்கான பதில் உன் தாயானவள் நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என் குழந்தையே, யாரும் இல்லை என்று நினைத்து வருத்தப்படாமல், அடுத்தவர்களின் பிரச்சனையில் தலையிடாமல், என் பிள்ளை இங்கே உனக்கான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ பழகு. தன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது நடப்பு என்பதை புரிந்து கொண்டு அதனை செயல்படுத்த வேண்டும். உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி பயணிக்க வேண்டும். மாறாக யார் என்ன செய்கிறார்கள், யார் என்ன சொன்னார்கள் என்பதை கவனித்து கொண்டே உன்னுடைய நேரத்தை உன்னுடைய காலத்தையும் நீ வீணடித்து விடாதே. ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு பொன்னான நிமிடங்கள். எல்லாவற்றையும் என் குழந்தை சந்தோஷமாக அனுபவித்து நீ கடந்து வர பழகு. என் குழந்தையின் மனதிற்குள் இது போன்றவர்கள் நிச்சயமாக செய்கின்ற செயலை கண்டு தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல், இன்று அவர்கள் உனக்கு செய்வது நாளை அவர்களின் குழந்தைக்கு திரும்ப செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் செய்கின்ற பாவம் தன்னுடைய சந்ததிகளை பாதிக்கும் என்று சொல்லாமல் விட்டோமே என்று நினைத்து வேதனைப்பட போகின்றாய்.
இனி எப்போதுமே உனக்கு வாழ்க்கையில் நிம்மதியும் மனநிறைவும் நிறைந்து நிற்கும். என் குழந்தையே, நீ யாருடைய அன்பிற்காக ஏங்கி தவித்தாயோ அவர்களுடைய அன்பு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான அத்தனை நல்ல விஷயங்களையும் இந்த வராகியானவள் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உன்னுடைய இல்லத்திற்குள் களங்கத்தை மூட்ட நினைக்கின்ற இந்த பெண்ணை நீ நிச்சயமாக ஒதுக்கி வைத்துவிடு. இது ஒன்று போதும் உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் தடுத்து நிறுத்துவதற்கு என்ன வழிகளோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இரு.